Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி பொரி உருண்டை. ரொம்பவே சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி அப்படின்னா இந்த பொரி உருண்டை தான். நம்ம இந்த பொரி உருண்டையை கிருஷ்ண ஜெயந்தி இல்லைன்னா கார்த்திகை தீபம் இந்த மாதிரி நல்ல நாட்களில் இறைவனுக்காக இந்த பொரி உருண்டையை நம்ம படைப்போம் இல்லையா? அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் டயட்டில் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்னா இந்த பொரி உருண்டையை நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்பவே கம்மியான கலோரியில் சூப்பராக இருக்கும் இந்த பொரி உருண்டை. செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பாருங்க எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ உங்கள் சத்தம் கேட்டிருக்கும் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. என் பையன் தான் சாப்பிட்டா அவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க இந்த சூப்பரான பொரி உருண்டையை எப்படி செய்யலான்றதை நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம பொரி உருண்டைக்கு பொரி வந்து நான் இன்றைக்கி 6 கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேங்க. நம்மளுடைய மெஷர்மெண்ட் கப்பு இருக்குல்ல, 250 ml cup, அதில் 6 கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த பொரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கணுங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படி நசுக்குனீங்கன்னா நல்லா அப்படி பவுடராகிடணும். அந்த அளவுக்கு இது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். சப்போஸ் இது நல்லா வந்து கிறிஸ்பியாக இல்லாமல் நமந்து போச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு பிளெயின் கடாயில் நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாயிரும். இப்போ இதை 6 கப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம வெல்லம் வந்து நான் அதே மெஷர்மெண்ட் கப்பில் 1.5 கப்பு அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. இப்போ இதை ஃபஸ்ட்டு நான் இந்த கப்புக்கு அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி இது நல்லா வந்து நான் கரைச்சிக்கிறேன். இதில் வந்து தூசி கல் இப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ஃபில்டர் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போ இந்த கடாயில் நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை நல்லா ஃபில்டர் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் தான் நம்ம பாகு காய்க்க போகிறோங்க. அந்த பாகு பதம் தான் ரொம்பவே முக்கியம் இந்த பொரி உருண்டைக்கு. இப்போ நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்க நல்லா வந்து பொங்கி வருது. இது இன்னும் கொஞ்சம் நல்லா கட்டி ஆகணும். அதுக்கப்புறமா நம்ம பாகு வந்து பதம் செக் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் இது கொதிக்கட்டும். பாருங்க நல்லா கட்டி ஆயிடுச்சா? இப்போ இந்த டைம்ல நான் தண்ணியில் செக் பண்ணுறேன். கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்படி தண்ணியில் போடுங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதா அது வந்து கரையுது. ஸோ தண்ணியில் வந்து இந்த மாதிரி கரையக்கூடாது. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து செய்யணும்.
இப்போ ஒரு 2 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் நம்ம செக் பண்ணலாம். மொதல் விட கொஞ்சம் கட்டியாக இருக்குது. ஆனால் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா கொஞ்சம் அது சாஃப்டாகவே இருக்குது. இவ்வளோ சாஃப்டாக இருக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் நேரம் நமக்கு ஆகணும். இப்போ நம்மளுக்கு ஒரு 30 செகண்ட்ஸ்குள்ளேயே நம்மளுக்கு இது ரெடி ஆயிரும் பாருங்கள். பதம் வர ஆரம்பிக்குது. ரொம்பையும் முருக விட்டுறாதீங்க, அப்புறம் ஜவ்வு முட்டாயுமே ஆயிரும், நம்மளுக்கு பொரி உருண்டையும் பிடிக்க வராது. ஸோ பாகு பதம் ரொம்பவே முக்கியம் இந்த பொரி உருண்டைக்கு. இப்போ பாருங்கள், நல்லா திக்காக தெரியுது. ஸோ இந்த இடத்துல நான் எதுக்கும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். செக் பண்ணிவிட்டு வேணால் நம்ம திரும்ப ஆன் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் நம்ம செக் பண்ணலாமா? இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ கட்டியாக நிற்கிது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் நம்முடைய கரெக்டான பதம். எடுக்கிறதுக்கும் எனக்கு நல்லா டஃப்பாக இருக்குது, நல்லா ஒட்டிக்கிச்சு. ஸோ அந்த அளவுக்கு கல் மாதிரி நம்முடைய இது ஆயிடுச்சு. ஸோ இதுதான் நம்மளுடைய கரெக்டான பதம். பாருங்கள் எப்படி ஜவ்வுமே இழுக்க வருதுன்னு. ஸோ இந்த பதத்துக்கு நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். எதுக்கு அப்படின்னா அந்த நெய் வந்து சேர்க்கும் போது நம்மளுக்கு இந்த பாகோட நெய் சேர்க்கும் போது ஒரு மாதிரி நல்ல மணமாக இருக்கும், உருண்டையோடு சேர்ந்து ஈவனாக மிக்ஸ் ஆகும். அதுக்காக தான் நெய் சேர்க்குறாங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளுடைய பொரியை நான் சேர்க்க போகிறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்துக்கோங்க, விடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இதில் நீங்கள் வேணுன்னா ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். நான் எப்போவுமே போட மாட்டேங்க. சின்ன குழந்தைகளுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் இந்த பொரியில் இருந்துச்சுன்னா பிடிக்க மாட்டேங்குது. மெயினாக என்னுடைய பசங்களுக்கு அது பிடிக்காதான் நான் சேர்க்கலை. உங்களுக்கு அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வாங்க இந்த பொரி உருண்டையை நம்ம உருட்ட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் கையில் கொஞ்சம் தண்ணி தடவிக்கிறேன். இப்போ இதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா எந்த சைஸ்னாலும் சரிதான், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் உருட்டிக்கோங்க. அந்தளவுக்கு ரொம்ப சூடாக இருக்காது, ஓரளவுக்கு நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு தான் இருக்கும். ஒரு இந்த சூடு இருக்கும் போதே நீங்கள் வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடணுங்க. இல்லைன்னா நமக்கு உருண்டை பிடிக்க வராது. ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக அந்த சூடாக இருக்கும் போதே பொரி உருண்டையை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. இன்றைக்கான இந்த பொரி உருண்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.